Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரே ஒரு பேப்பர் கப்பை வச்சு சூப்பரான ஒரு ஐடியா பார்க்க போகிறோங்க. இது கூடவே இன்னொரு ஐடியாவும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஐடியாவுமே உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியா பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஃபெவிகால் இருக்குது பாருங்கள், அது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் வந்து ஒரு காட்டன் துணியை வந்து நம்ம டிப் பண்ணிக்கணுங்க. காட்டன் துணி வந்து இந்த சைஸில் இருந்தால் போதுங்க. நான் வந்து இன்றைக்கி வேஷ்டி துணி இருக்குது பாருங்கள், அதுதான் எடுத்திருக்கேன். ஒயிட் கலரில் இருக்கணும். ஒயிட் கலரில் எந்த துணியாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ அந்த துணியை வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அந்த ஃபெவிகால் தண்ணியோடு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதில் வந்து இந்த மாதிரி வந்து நல்லா டிப் பண்ணிக்கணுங்க. டிப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஊற விட்டுருங்க. இது ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா ஊறட்டும். அடுத்து இது போல் நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பாட்டில் எடுத்துக்கணுங்க. நான் வந்து இன்றைக்கி ஆயில் பாட்டில் எடுத்திருக்கேன். நீங்கள் பசங்களுக்கு கொடுக்குற மருந்து பாட்டில், டானிக் பாட்டில்லாம் இருக்குது பாருங்கள், அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த சைஸில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து ஃபெவிகால் மூடி இருக்குது பாருங்கள், அதை நான் வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி சென்டராக வந்து வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம அந்த டிப் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், தண்ணியோட அந்த துணி டிப் பண்ணி வச்சுருந்தோம்ல ஃபெவிகால் தண்ணியில், அந்த துணியை வந்து இந்த மாதிரி எடுத்து போட்டு விட்டுக்கணுங்க. இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறது புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி போட்டு விட்டு வந்து கொஞ்சம் வந்து சுருக்கமாக இருக்கிற மாதிரி அப்படியே வச்சு விட்டுக்கோங்க. அதாவது நம்மளுக்கு எப்படி இருக்கணும் பார்க்குறதுக்கு அப்படின்னா கோஸ்ட் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி வந்து அந்த ஷேப்பில் வந்து நமக்கு இருக்கணும். இந்த மாதிரி வந்து வச்சுட்டு இதை அப்படியே வந்து காய விட்டுருங்க. நம்ம ஃபெவிகால் அப்ளை பண்ணியிருக்கிறதுனால இது நல்லாவே வந்து காஞ்சி வந்துடும். ஒரு ஒரு மணி நேரம் இது நல்லா வந்து காய விட்டால் போதுங்க. வெயில் அடித்தா நீங்கள் வெயிலில் கூட வச்சு காய வச்சுக்கலாம். நான் வந்து சும்மா நிழலில் தாங்க காய வச்சேன். ஒரு மணி நேரத்தில் எனக்கு நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஷேப் வந்து மாறாமல் நம்ம அப்படியே வச்சுருக்கணுங்க. அப்போ தான் அதே ஷேப்பில் வந்து நம்மளுக்கு காஞ்ச பிறகும் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா காய வச்சுட்டாங்க. காஞ்ச பிறகு இப்படி எப்படி இருக்குது பாருங்கள், நல்லாவே ஸ்ட்ராங்காக அதோட ஒட்டி இருக்குது. நான் ஒரு பவுலில் வச்சு காய வச்சுருந்தேன். இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம் வெளியே. இந்த துணியை மட்டும் நம்ம வெளியே எடுத்துடலாங்க. பாட்டில் வந்து தனியாக வந்துடும். இதுக்கப்புறம் வந்து இதில் நம்ம பெயிண்ட் பண்ண போகிறோங்க. பிளாக் கலர் பெயிண்ட் எடுத்து ரெண்டு கண், அதுக்கப்புறம் ஒரு பெரிய வாய் அந்த மாதிரி வந்து வரைஞ்சி விட்டுக்கோங்க. அதாவது நம்மளுக்கு பார்க்குறதுக்கு வந்து கோஸ்ட் மாதிரியே இருக்கணுங்க. அந்த மாதிரி நீங்கள் வரைஞ்சி விட்டுக்கோங்க. நான் எப்படி வரைகிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி வரைஞ்சி விடும்போது நமக்கு பார்க்குறதுக்கு வந்து அப்படியே கொஞ்சம் ரியலான கோஸ்ட் மாதிரியே தெரியும். இப்போ அவ்வளோதாங்க. இதை வந்து கொஞ்சம் நேரம் காய விட்டு காய விட்டுடலாம். நம்ம பெயிண்ட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் நேரம் இது வந்து காயட்டும். அடுத்து இதை ஃபிட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு வேஸ்ட் பாக்ஸ் வந்து இந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு லைட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லைட் வந்து இப்போ எல்லா கடைகள்லையுமே வந்து கிடைக்குதுங்க. இந்த மாதிரி ஒரு லைட் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இந்த பாக்ஸ் உள்ளே வச்சுட்டு இதுக்கப்பு இதுக்கு மேலே வந்து நம்ம ரெடி பண்ண பாருங்கள் கோஸ்ட், அதை வந்து இது மேலே வந்து அப்படியே ஃபிட் பண்ணிடலாங்க. ஃபிட் பண்ணிட்டோம்னா அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு கோஸ்ட் லேம்ப் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இதை வந்து நான் லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. இப்படி தாங்க இருக்கும் பார்க்குறதுக்கு. எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த லேம்ப் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. கொஞ்சம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சு. ம சாதாரணமாக வந்து லேம்ப் வைக்கிறத விட இந்த மாதிரி கோஸ்ட் லேம்ப் லேம்ப் மாதிரி ரெடி பண்ணால் பார்க்குறதுக்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம் வாங்க. இந்த ஐடியாவுக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா கேக்கு நம்ம வாங்கும் போது அடியில் வந்து ஒரு கார்ட்போர்டு இருக்கும் பாருங்கள், அதை தாங்க நான் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி கேக் கார்ட்போர்டு இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா நீங்கள் ஏதாவது ஒரு கார்ட்போர்டை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து இதோட கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் வேஸ்ட் பாக்ஸ் என்கிட்ட இருந்துச்சு, அதனால நான் எடுத்துக்கிட்டேன். அப்படி இல்லைனா உங்ககிட்ட பாக்ஸே இல்லைனா கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கார்ட்போர்டே வந்து இதுக்கு கொஞ்சம் வந்து சின்ன சைஸாக வந்து கட் பண்ணிவிட்டு அதை வந்து சேர்த்து ஒட்டி விட்டுருங்க. நான் வந்து இந்த பாக்ஸை குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு இந்த கார்ட்போர்டோட சேர்த்து ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ ஒட்டி முடிச்சாச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம இதில் பெயிண்ட் பண்ணிக்கணும். நமக்கு விருப்பமான கலரில் நம்ம பெயிண்ட் கொடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒயிட்டும் அதுக்கப்புறம் ரெட்டு எடுத்தேன். ரெட்டு வந்து கொஞ்சமாக இருந்ததுனால அதுக்கப்புறம் ப்ளூ மாற்றிக்கிட்டேன். ரெட்டு ப்ளூவும் ஒயிட்டும் வந்து நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான கலரில் நீங்கள் பெயிண்ட் பண்ணிக்கோங்க. பெயிண்ட் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சுருங்க. அடுத்ததாக ஒரு பேப்பர் கப் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பெரிய சைஸாக. இப்போ இதுலேயுமே வந்து நம்ம ஒயிட் கலர் பெயிண்ட் கொடுத்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து பேப்பர் கப் ஒயிட்டாகவே இருந்துச்சுன்னா நீங்கள் பெயிண்ட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அடுத்து ஒரு தின்னான அட்டை எடுத்துக்கோங்க. இந்த அட்டையில் இந்த பேப்பர் கப்பை வந்து இது மாதிரி கவுத்து போட்டுட்டு இது சுற்றி வந்து மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கணுங்க. இதில் வந்து நம்ம ரெண்டு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கணும். ரெண்டு பீஸையுமே வந்து ஒன்றா இந்த மாதிரி வச்சு ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த பேப்பர் கப்லேயும் அப்புறம் நம்ம அந்த ரவுண்ட் ஷேப்பில் வெட்டி வச்சுருந்தோம் பாருங்கள், அதுலேயுமே வந்து ஹார்ட் ஷேப்பில் இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுக்கோங்க. சுற்றி வந்து கொஞ்சம் பெரிய ஹார்ட், அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன ஹார்ட், இந்த மாதிரி வந்து சுற்றி வந்து ஹார்ட் ஷேப்பில் வரைஞ்சி விட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கணுங்க. எதில் கட் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளேடு இருந்தால், கட்டிங் பிளேடு இருந்தால் நீங்கள் கட்டிங் பிளேடில் கட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம நார்மல் பிளேடு இருக்குது பாருங்கள், அதில் கூட நம்ம வந்து கட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா அதில் வந்து கட் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு ஷேப் வந்து கொஞ்சம் கரெக்டாக வரும். நீங்கள் கத்தி வச்சு கட் பண்ணிங்கன்னா கப்பு வந்து பேப்பர் கப் வந்து கிளியறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. அதனால் கொஞ்சம் ஷார்ப்பாக உள்ளதை வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதில் வந்து குளுகன் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒட்டி விட்டுடலாங்க. ரெண்டுத்தையும் வந்து ஒன்றா ஜாயின் பண்ணி ஒட்டி விட்டுருங்க. இதுக்கப்புறம் நமக்கு ஏதாவது ஒரு லைட் தேவைப்படுங்க. நான் வந்து இந்த லைட் எடுத்திருக்கேன், அதை நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி லைட் எடுத்திருக்கேங்க. இது வந்து என் பசங்களுக்கு ஸ்கூல் எக்ஸிபிஷன் அன்றைக்கி வந்து வாங்கினேன். அது வந்து முடிஞ்சதுக்கப்புறம் இது அப்படியே தாங்க வீட்டில் சும்மா இருந்துச்சு. அதனால் நான் இதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். உங்ககிட்ட வேறு ஏதாவது மாதிரி லைட் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் இதோட பேக் சைடில் ஹோல் போட்டுட்டு அது உள்ளே வந்து இது மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாங்க. நான் இந்த மாதிரி தான் இது உள்ளே வந்து எல்லா லைட்லேயும் வந்து உள்ளே ஃபிட் பண்ணிவிட்டு மேலே வந்து அந்த சுவிட்ச் ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு பாருங்கள், அதை வந்து உள்ளே விட்டுட்டு அப்படியே வந்து நான் குளுகன் போட்டு ஒட்டி விட்டுக்கிறேன். அதாவது அந்த கப்போடு சேர்த்து வந்து நம்ம அதை ஒட்டி விட்டுறணுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாத்தையுமே உள்ளே வந்து நான் இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். நீங்கள் இது ஒட்டுறதுக்கு குளுகன் யூஸ் பண்ணால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அப்படி குளுகன் இல்லாத பட்சத்தில் ஃபெவி பாண்ட் இருக்குது பாருங்கள், அது யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுவுமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா ஒட்டி விட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் எடுத்துக்கலாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோலாம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் கொடுப்பாங்க பாருங்கள், அதுதாங்க இது. இந்த மாதிரி ஸ்டிக் உங்கள்கிட்ட இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா வேறு ஏதாவது ஒரு நீல வாக்கில் குச்சி மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்கான குச்சி மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அதையுமே வந்து இந்த பேப்பர் கப்போடு வந்து நான் ஜாயின் பண்ணி ஒட்டி விட்டுக்கிறேங்க. அதுக்கப்புறம் அதோட கீழ்ப்பகுதி இருக்குது பாருங்கள், அதை வந்து அந்த பாக்ஸில் வந்து சின்னதாக வந்து ஹோல் போட்டிருக்காங்க. அது உள்ள அந்த குச்சியை வச்சு நான் அப்படியே வந்து குளுகன் போட்டு ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்கும். மேலே வந்து நான் அந்த பா பேப்பர் கப்போட அந்த குச்சியை ஜாயின் பண்ணிவிட்டு கீழே அந்த பாக்ஸ்லேயுமே வந்து நான் சின்னதாக ஹோல் போட்டுட்டு அதுலேயுமே அந்த குச்சியை வந்து இன்சர்ட் பண்ணி விட்டுட்டாங்க. இப்போ அடுத்ததாக வந்து இதை இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தர்மாக்கோல் பால்ஸ் வந்து என்கிட்ட இருக்குங்க. இதை வந்து நான் எடுத்து ஃபெவிக்கால் அப்ளை பண்ணிவிட்டு இதை சுற்றி வந்து நான் அப்படியே வச்சு ஒட்டி விட்டுக்கிறேங்க. இப்போ பார்க்க வந்து இன்னுமே லுக்காக அழகாக இருக்கும். எனக்கு வந்து ஒரு கேக்கு மாதிரி இருந்துச்சுங்க. இது ஒட்டி முடிச்சோன்னா பார்க்குறதுக்கு ஃபுல்லாக ஒட்டி முடிச்சோன்னா இப்படி தாங்க இருக்கும். ஒரு கேக்கு மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சுங்க. உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட இந்த கிராஃப்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. ஆமாங்க, டேபிள் லேம்புங்க. அதாவது நம்ம ஸ்டடி டேபிளுக்கெலாம் வந்து லேம்ப் வைப்போம் பாருங்கள், அந்த லேம்பை தாங்க நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதை என் பையனோட ஸ்டடி டேபிளில் வந்து நான் வச்சுட்டேன் பாருங்கள். பார்க்கவே ரொம்பவே நீட்டாக அழகாக இருந்துச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணி பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. நீங்கள் வந்து உள்ளே வைக்கிற லைட்டு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பிரைட்னஸாக உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் வந்து உள்ளே வச்சு ஃபிட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இப்போதைக்கு இந்த லைட் தாங்க இருந்துச்சு, அதனால் நான் இதை வச்சு செஞ்சு காட்டியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டடி டேபிள் லேம்ப்லாம் வந்து ஆன்லைனில் நிறைய அவைலபிளாக இருக்குது. அதெல்லாம் நம்ம வேஸ்ட்டாக காசு கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன திங்ஸ், வேஸ்ட்டான திங்ஸை வச்சு நம்மளே வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. என் பையனுக்கு இந்த லேம்ப் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அவனுக்கு அவனுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. நீங்களும் வந்து உங்ககிட்ட வேஸ்ட்டான திங்ஸ் இதே போல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. அவங்களும் வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் சொன்ன ரெண்டு ஐடியாவில் உங்களுக்கு எந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சி அப்படின்ட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.